Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூத்தி இருபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுறது பாருங்க. அழகான தேவ வார்த்தை. என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். அல்லேலூயா. நெருக்கம் வரும் பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அல்லேலூயா. அப்ப நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். அல்லேலூயா. எப்ப செவி கொடுப்பார்னா, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் செவி கொடுத்து, நான் இருக்கிறேன் மகளே மகனே கலங்காதே என்று சொல்லி அவர் செவி கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அது மாத்திரமில்ல, ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம் சொல்லி பாருங்க. இதோ நீ அறியாதிருந்த ஜாதியை வரவழைப்பாய், உன்னை அறியாதிருந்த ஜாதி உன் தேவனாகிய கர்த்தரின் மித்தமும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் மித்தமும் உன்னிடத்திற்கு ஓடி வரும், அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப நெருக்கம் வரும் பொழுது தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று சொன்ன அது பிறகு பாருங்க, இந்த ஆண்டுடைய வார்த்தை இங்க சொல்கிறது, இதோ நீ அறியாதிருந்த ஜாதியை வரவழைப்பாய், உன்னை அறியாதிருந்த உன் ஜாதி உன் தேவனாகிய கர்த்தரின் மித்தம். அல்லேலூயா. அதுதான் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தரின் மித்தம் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் மித்தமும். இஸ்ரவேலுடைய பரிசுத்தர் யார்? பரிசுத்தர் இயேசு பரிசுத்தர். அல்லேலூயா. மித்தமும் உன்னிடத்திற்குள் ஓடி வரும், அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். நம்மை மேன்மைப்படுத்தி இருக்கிறது யாருங்க? ஒரு மனுஷர் அல்ல, கர்த்தர். அல்லேலூயா. கர்த்தர் தான் நம்மை மேன்மையாய் வைத்திருக்கிறார், நம்மை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. நம்மை மேன்மைப்படுத்துறது, நீங்க எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டு நின்றீர்களோ அந்த இடத்துல தலையை நிமிரச் செய்கிறவர் இயேசு. அல்லேலூயா. எந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டு நிற்கிறீர்களோ அந்த இடத்துல உயர்த்தி வைக்கிறவர் இயேசு. அல்லேலூயா. நீங்கள் அவமானப்பட்டு நின்ற இடத்துல, கூனி குறுகி நின்ற இடத்துல தலை நிமிர செய்து நிற்கிறவர் இயேசு. அல்லேலூயா. இயேசுதான் நம்மை மேன்மைப்படுத்தி நிற்கிறார். அல்லேலூயா. அப்ப அவரை நீங்க மகிமைப்படுத்தும் பொழுது அவர் உங்களை மேன்மைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப என்ன செய்யணும்னா, நெருக்க வரும் பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, இந்த நெருக்கத்திலிருந்து உங்களுக்கு பதில் கொடுப்பார். அல்லேலூயா. அவரை நீங்க மேன்மைப்படுத்துங்க. அல்லேலூயா. மேன்மைப்படுத்தும் பொழுது நம்மை அவர் மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை ஆம் என்று ஆமேன் என்றும் இருக்கிறது. அல்லேலூயா. அதனால் அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.